அவன் நடிக்கிறான், சினிமாவில் பாருங்க, டிவியில் பாருங்க, ஏன் அங்கே போய் விழுந்து சாவுறீங்க?
அவங்க கட்சி தான் காரணம். அவர் தான் தலைமை தான், அவர் Vijay தான் வந்து பதில் சொல்லணும். இது வரைக்கும் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்கல. யாரும் Vijay இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, என்னடா ஏதுன்னு கூட அவர் சொல்லவே இல்லை. நான் எல்லாரும் அங்கேருந்து மொத்த முதலமைச்சர் இருந்து எல்லாருமே வந்துக்கிறாங்க, அங்கே எல்லாம் பண்ணிக்கிறாங்க. தவறு மேலே அவர் மேலே தான் தவறு. அவரை பார்த்துக்க
இதுக்கு நான் காரணம் கிடையாது. என்னோட ரசிகருங்க வந்து இதுன்னாங்க, அது என்ன நான் காரணம் கிடையாது. முழுக்க முழுக்க நான் காரணம் கிடையாது. ஏதோ ஒன்று அவங்க பண்ணுற தப்பு, நான் என் மேலே பழி பழிய போட்டால் நான் என்ன பண்ணுவேன்? இது வந்து முழுக்க முழுக்க எங்கள் இது எதுவும் கிடையாது. இது வந்து ஃபுல்லாக வந்து திமுக வந்து பண்ணுற ஒரு இது ஆ சதி,
சதியா? ம்.
இதுதான் உண்மை.
எதிர்கட்சி கூட காரணமாக இருக்கலாம்.
ம்.
எதிர்கட்சி கூட ஆளை விட்டு நீங்களும் போயிட்டு எதனா பண்ணுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம்.
முறையான திட்டமிடுதலும் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அவங்க டீம் வந்து அதை தவறிட்டாங்க. போலீஸும் வந்துட்டு அதை வந்து கரெக்டாக பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். என்னதான் முரட்ட ஆளுங்களா இதுவான ஆளுங்க பசங்களாம் இங்க இருந்தாலும் கூட அரசுனுடைய கடமை என்னன்னா, இதை வந்து அரசு வந்து எப்படியாவது போட்டோம், எப்படியாவது அடிச்சுட்டு சாவட்டும், அவங்களுக்கும் ஒரு உள்நோக்கு வந்து ஏதாவது அடிச்சுட்டு சாவட்டும், அப்பதான் அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவங்க பண்ணியிருக்கிறாங்கன்றது தான்.
ஆனா Vijay வந்து இது சம்பந்தமா பிரஸ் யாரும் சந்திக்கல, நேரா போயும் பார்க்கல. அது வந்து ஒரு கண்ட
அவருக்குன்னு ஒரு உயிர் பயம் இருக்கும்ல.
ஆனா Karur ல கூட்ட நெரிசல் சிக்கி முப்பத்தொன்பது பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு யாரு காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆமாப்பா, அவங்க கட்சி தான் காரணம். அவர் தான் தலைமை தான், அவர் Vijay தான் வந்து பதில் சொல்லணும். Vijay தான், Vijay சார் தான் பதில் சொல்லணும்.
ம்.
ஏன்னு சொன்னால் கூட்டம் இவ்வளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு அவர் கொடுத்துருக்கணும். அவ்வளோ பந்தோபஸ்து கேட்டிருக்கணும். போலீஸை கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னோன்னா அவங்க வந்து ஒரு அளவுக்கு தான் கொடுக்க முடியும் இல்லையா? காலி கிரௌண்டு பெரிய பெரிய கிரௌண்டில் போட்டு ஒரு பண்ணலாம். சின்ன ரோட்டில் இவ்வளோ பேரை கூட்டு வச்சுட்டு போட்டால் செல்ஃபி எடுக்கிறவங்க எல்லாம் வராங்க, கொஞ்சம் கூட்டி எல்லாம் சின்ன பொண்ணுங்களாம் காலி ஆகுது. அது ரொம்ப தவறு. நேற்று இது வரைக்கும் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்கல. யாரும் Vijay இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, என்னடா ஏதுன்னு கூட அவர் சொல்லவே இல்லை. நான் எல்லாரும் அங்கேருந்து மொத்த முதலமைச்சர் இருந்து எல்லாருமே வந்துக்கிறாங்க, அங்கே எல்லாம் பண்ணிக்கிறாங்க. தவறு மேலே அவர் மேலே தான் தவறு. அவரை பார்த்துக்க சீக்கிரம் சொல்லுங்க.
இதுக்கு நான் காரணம் கிடையாது.
ம்.
என்னோட ரசிகருங்க வந்து இதுன்னாங்க, அது என்ன நான் காரணம் கிடையாது. முழுக்க முழுக்க நான் காரணம் கிடையாது. ஏதோ ஒன்று அவங்க பண்ணுற தப்பு, நான் என் மேலே பழி பழிய போட்டால் நான் என்ன பண்ணுவேன்?
ம். இது Vijay சொல்ற மாதிரி இருக்கா?
ஆமாம், ஆ இதுதான் இதுதான் உண்மை.
விஜயோடைய வாதம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எதிர்கட்சி கூட காரணமாக இருக்கலாம்.
ம்.
எதிர்கட்சி கூட ஆளை விட்டு நீங்களும் போயிட்டு எதனா பண்ணுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். அதனால் வந்து பழி ஃபுல்லாக அவங்க மேலே போகிறது ரொம்ப தப்பு. நியாயமாக பார்க்க போனால் அது அன்றைக்கி கூட பேட்டி கொடுத்தாங்க, எவ்வளோ இடம் இருக்குது, அந்த இடத்துலலாம் காலி இடத்துலலாம் கொடுத்துருக்கலாம், ஏன் இந்த மாதிரி நெரிசலான இடத்துல கொடுத்து எல்லாருக்கும் பாதிப்பு உண்டாக்குறாங்க கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வேற என்ன சொல்கிறது?
ஆ.
கூட்ட நெரிசலில் இருக்குன்னா அவ்வளோ நேரம் ஆகுதுனாக்கா லேட்டாக வந்துருக்கிறாரு, தப்பு கிடையாது. லேட்டாக வந்துருக்கிறாரு. அவங்க பன்னெண்டு மணிலேருந்து காத்துருந்துக்கிறாங்க. அதை நம்ம எப்படி விளக்க முடியும்னு தெரியல.
இதை வந்து மிகவும் ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்ச்சி இது. முப்பத்தொம்போது பேரும் இறந்துருக்க கூடாது. இதை முறையான திட்டமிடுதலும் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அவங்க டீம் வந்து அதை தவறிட்டாங்க. இது அரசும் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் உருவாகுதுன்றது உளவுத்துறை மூலமாக கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இவ்வளோ ஒரு கூட்டம் வருது அப்படிங்கிறத. அப்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக Stampede ஆகிறதுக்காக நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற விஷயம் கண்டிப்பாக முதல்ல தெரிஞ்சிருக்கும். இதை தமிழக அரசு கட்டுப்படுத்தியிருக்கணும். ஓரளவுக்கு கட்டுப்படுத்தியிருந்தா இந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் அதை கேட்குற ஆள் மனநிலையில வந்து Vijay கூடிய கட்சி ஆளுங்களுக்கெல்லாம் இல்லை. அவங்கள இன்னும் ஒரு மெச்சூர் இல்லாத ஆளுங்களா தான் இருக்காங்க. ஒரே ஒரு விளையாட்டுத்தனமா ஒரு ஆக்ரோஷமா அப்படிதான் இருக்கிறாங்களே தவிர இதை வந்து ஒரு ஆர்கனைஸ், நம்ம வந்து இது நம்ம கட்சியாச்சே, நம்ம வந்து இதை நம்ம கரெக்டாக கொண்டு போனோம், நிறைய மக்கள் பொதுமக்கள் வராங்க, இப்போ பெண் குழந்தைகள் வராங்க, இது அதை கட்டுப்பாடு இழந்தது தான் இதுக்கான முக்கியமான ஒரு காரணம். இது அரசு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக அதை பண்ணியிருக்கணும். ப்ளஸ்ஸு விஜயோடைய இது வந்து இன்னும் வந்து முதிர்ச்சி இல்லாத கூட்டம் வருது, அதை வச்சு சந்தோஷப்பட்டார தவிர இந்த கூட்டத்தினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் இந்த விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். இதை வந்து இதை கரெக்டாக அங்கே இருக்கிற நிர்வாகிகள் அதை ஒழுங்காக அதை சரி பண்ணியிருக்கணும். அதை மக்கள் இவ்வளோ கூட்டம் வருது, அதை அதை கரெக்டாக முறையாக சரியாக பண்ணாதது ஒரு மிகப்பெரிய தவறு. அது கட்சி கட்சியினுடைய தவறு. கூட்டம் இதில் வந்து பொதுவெளியில் பண்ணுறதுக்கும் ரோட் ஷோ பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பொதுவெளியில் பண்ணுறது ஓரளவுக்கு பிளான் பண்ண முடியும், ரோட் ஷோ பண்ணுறது பிளான் பண்ண முடியாது. அதை கரெக்டாக பிளான் பண்ணியிருக்கணும். போலீஸும் வந்துட்டு அதை வந்து கரெக்டாக பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். என்னதான் முரட்ட ஆளுங்களா இதுவான ஆளுங்க பசங்களாம் இருந்தாலும் கூட அரசுனுடைய கடமை என்னன்னா இதை வந்து அரசு வந்து எப்படியாவது போட்டோம், எப்படியாவது அடிச்சுட்டு சாகட்டும், அவங்களுக்கும் ஒரு உள்நோக்கம் வந்து ஏதாவது அடிச்சுட்டு சாகட்டும், அப்பதான் அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவங்க பண்ணியிருக்கிறாங்கன்றது தான் நான் நினைக்கிறேன்.
ரெண்டு பேரும் மேலேயும் தவறு கிடையாது. இது நார்மலாக தான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். தற்செயலாக நடந்திருக்கு, அவ்வளோதான்.
தற்செயலா நடந்த ஒரு விஷயம்.
ஆமாம்.
நான் கூட நியூஸ் பார்த்தோமா நைட்டு. ஆனால் அவ்வளோ க்ரௌடு தான் இது. யார் மேலே தப்புன்னு நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு அரசியல் பிரமுக கூட்டத்தில் இவ்வளோ ஜனங்க வரதான் செய்யும். நான் அதுக்கு தகுந்த பாதுகாப்பும் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துருந்தா மீறி நடந்திருக்குது. இது யார் மேலே நம்ம தப்பு சொல்ல முடியும் சொல்லு பார்க்கலாம். இது Vijay மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, திமுக கார மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. எல்லாம் அவங்க இதுதான் பார்க்குறாங்க. இது விஷயம் ஒன்றும் இது எது சொல்கிறதுக்குன்னு இன்னும் ஒன்றும் புரியல. என்னென்னா யார் மேலே தப்புன்றது நம்ம இது சரியாக யூகம் பண்ண முடியல.
இது மக்கள் மேலே தான்.
காரணம் பாதுகாப்பு இல்லாத குறை. இதை மீட்டிங் போட்ட வெற்றி கழக தலைவர் மரியாதைக்குரிய Vijay அவர்கள் மீது தான் இந்த குற்றச்சாட்டை வைக்கணும். ஏன்னா மீட்டிங் போடும்போது அதுக்குண்டான பாதுகாப்பு அவர் தான் ஏற்படுத்திக்கணும், அரசாங்கம் ஏற்படுத்தாது. அரசாங்கம் அவங்க கடமை தான் சொல்லுவாங்க. Vijay கட்சிக்காக வந்து மக்கள் கூட்டம் கிடையாது, அவர் நடிகர்ன்றதுனால அந்த கூட்டம் சேருது. அதனுடைய பாதுகாப்பை அவர் தான் ஏற்படுத்திக்கணும். வேண்டி மக்கள் போய் அவரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்றதுனால இந்த விபத்து வந்து மக்களும் வெற்றி கழகத்து மீது தான் குற்றச்சாட்டை வைக்கணும்.
ஆ.
அவ மக்கள் மேலே தான் தப்பு.
ம்.
மக்கள் ஏன் அப்படி போய் உழுவணும்?
ம்.
அவனும் நம்மள மாதிரி மனுஷன் தானே. இதில் என்ன இருக்குது? டிவியில் பார்க்குறீங்களா, அதோட விட்டுறணும். எலெக்ஷனில் வந்தாக்கா அவங்க ஜெயிச்சு அவங்க நல்லா இருக்க போகிறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம சாப்பிட போகிறோம். நமக்கு யாரும் கொடுக்க போகிறதில்ல. இதில் ஏன் போய் மக்கள் சாகணும்? இப்போ யாரும் உயிர் போணுச்சு? அவர் கொடுப்பாரா உயிர்? அவருக்காக ஏன் போகிறீங்க? நீங்கள் வாழ்க்கை வீட்டில் இருங்க, என்ன இருக்குது? அப்படி என்ன ரசிகர்னாக்கா மனசோட வச்சுக்கோங்க. வெளிப்படையை ஏன் காட்டி உயிரை விட்டு கிடக்குறீங்க? அவர் இதை நேஷனல் கொடுப்பாரா? இல்லை கவர்மெண்ட்டு தான் கொடுக்குமா? யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம சாப்பிட போகிறோம், நம்ம குடும்பத்தை நம்ம காப்பாற்ற போகிறோம். அவன் சம்பாரிச்சு கோடீஸ்வரனாக இருக்கானுங்க, அது நமக்கு ஒன்றும் புண்ணியம் கிடையாது. நம்ம மக்கள் மேலே தான் தப்பு சொல்லுவோம். நான் அவங்க மேலேயோ கவர்மெண்ட் மேலேயோ தப்பு சொல்கிறதுக்கே இல்லை.
அவங்க சைடுல இருந்து இருக்க குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்க பெரிய இடம் கேட்டோம், காவல்துறை தான் எங்களுக்கு வந்து குறுகலான இடத்த கொடுத்துட்டாங்க.
ஆ இப்போதான் இப்போ வளர்றாங்க அவங்க. வளரும் போது எல்லாம் என்ன பண்ணுவோம், எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்க முடியும் அவ்வளோதான் கொடுக்க முடியும் கவர்மெண்ட்ல. யாராக இருந்தாலும் சரி, நான் கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, யார் கட்சி ஆரம்பிச்சாலும் அதான் உண்மை.
ம்.
அது வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். மக்களுக்கு நம்ம தான் சேஃப்டி கொடுக்கணும். தண்ணி வசதி, பாத்ரூம் வசதி எல்லாம் நம்ம தான் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீ கவர்மெண்ட்ல மேலே சொல்றேன்னா கவர்மெண்ட் போலீஸ் போலீஸ்காரன் அடிக்கிறான். நேற்று போய் பார்த்து எவ்வளோ அவங்களுக்குதுன்னு அப்போ என்ன பண்ண முடியும்? பத்திரிக்காரனை எடுக்காத போன்றாங்க. என்ன பண்ண முடியும் அவங்க? எவ்வளோதான். அப்புறம் கேட்டால் போலீஸ்காரன் அராஜகம் பண்ணுறான், கட்சி அராஜகம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுவாங்க அவங்க? ஆட்சி நடத்தினா தான் அந்த வழி தெரியும் அவங்களுக்கு, அந்த வழியும் புரியும். அதனால இவர் வந்து என்ன வேணா பேசிட்டு எதுனா போகலாம். மக்களுக்கு என்ன பாதுகாப்பு அதை கொடுக்க சொல்லுங்க.
பிரச்சனை வந்திருக்காரு.
அவங்க கேட்ட இடத்த அவங்க சூஸ் பண்ணி கொடுக்கல. அவங்க கேட்ட இடத்த கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய இடம். அங்கே போயிருந்தா கூட இந்த அசம்பாவிதம் நடந்திருக்க சான்ஸ் கிடையாது. கொஞ்சம் குறுகலான ஏரியானால கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர்கிட்ட வந்திருக்கிறாங்களாமே. அதுதான் கொஞ்சம் அந்த க்ரௌட்னால தான் ஜனங்க இதுவாகி போச்சு. அது நம்ம பொதுமக்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம்.
ம்.
குழந்தைங்க வயசானவங்களாம் எதுக்கு போகிறாங்க? ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க வர வேணான்னு, மீறியும் போகிறாங்க. அவங்க ஒரு ஆசை ஆசை தான் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஆகி போச்சு, என்ன பண்ண முடியாது.
அவங்க வராங்கன்னு தெரிஞ்சு போறாங்களா, அவங்க மேலே சொல்லணும். ஏன்னா நம்ம பா- நம்ம பாதுகாப்பு நம்மளுக்கு தானே, நம்ம தான் கரெக்டா இருத்துக்கணும்.
மக்கள் மேலதான். ம், ம். ஸோ மக்கள் ஏன்னா தவெக வந்து அறிவித்தாங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு வராதீங்க.
எல்லா கூட்டங்கள்லயும் அது மாதிரி நிகழ்ச்சி நடக்கும். நம்ம பாதுகாப்பு நம்மளுக்கு, நம்ம சேஃப்டி தான் நம்ம பாதுகாத்துக்கணும்.
ம்.
போறவங்க அவங்கள ஜாக்கிரதையா இருந்திருக்கணும்.
ம். மக்கள் மேலதான் தவறு.
யாரையும் தப்பு சொல் ஆ.
இது வந்து முழுக்க முழுக்க எங்கள் இது எதுவும் கிடையாது. இது வந்து ஃபுல்லாக வந்து திமுக வந்து பண்ணுற ஒரு இது ஆ சதி.
சதியா? ம்.
இதுதான் உண்மை.
இடைஞ்சல் பண்ணுறதே இவங்க கவர்மெண்ட் தான் பண்ணுது. அவங்களுக்கு தெரியும்ல மாநாடு பண்ணுறாங்க எல்லாம் பண்ணுறாங்கன்றது. அப்போ வந்து நீ இப்போ தனியாக நின்னா எவ்வளோ இடம் இருக்குது அந்த சைட்லலாம், அழகாக நீங்கள் அங்கே இடம் கொடுத்து அழகாக பாதுகாப்பாக இருந்திருக்கலாம். அது எல்லாமே தப்பு கவர்மெண்ட்டு பண்ணுது, எதிர்கட்சி பண்ணுறாங்க. பழி ஃபுல்லாக பாவம் இவங்க மேலே போட்டால் ஒரு புதிய தலைமுறை வர்றது நல்லது தானே, வந்தால் நல்லா இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
இடத்துக்கு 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 இடத்து குருளாக நம்ம தாங்க பார்த்துக்கணும்.
ம்.
இடம் சின்னதாக இருக்கும்போது பத்து பேர் நிற்கிறது அஞ்சு பேர் நிற்கிறோம் இல்லையா?
ம்.
அந்த பத்து பேர் என்ன எப்படி இருக்கும்?
ம்.
முடியாது இல்லையா? நம்ம தான் யோசிக்கணும்.
ம். ம்.
நம்ம யார் மேலே குறை சொல்ல முடியாது.
ம்.
நாம தெளிவாக இருக்கணும். அவ்வளோ என்ன பொறுத்து.
ம். ஏன்னா குழந்தைங்கள, பெண்கள கூட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க முன்னாடியே.
ஆமாம், இது ஆமாம், இது தேவையா?
ம்.
சின்ன குழந்தைகள பொதுக்கூட்டம் எதுவும் நடக்கலாம்.
ம்.
நம்ம தான் கவனமாக இருக்கணும். குழந்தை கூட்டிமா கூடாது, சின்ன பசங்க கூட்டிமா கூடாது இல்லையா?
ம். ம்.
ம் அப்புறம் யாரை குறை சொல்றது?
என்ன அப்படி காரணம்? அவங்க அம்மா வயிற்றுல அவனும் பத்து மாதம், நம்மளும் பத்து மாதம். இதில் என்ன இருக்குது? அவன் நடிக்கிறான், சினிமாவில் பாருங்க, டிவியில் பாருங்க.
ம்.
ஏன் அங்கே போய் விழுந்து சாவுறீங்க? குழந்தைங்களை கூட்டு போகணுன்னாலும் கூட்டு போகாத இருங்களேன்.
ம்.
அவங்க மேலே தான் தப்பு, குழந்தைங்க மனசால் மேலே தான் தப்பு. கவர்மெண்ட் மேலேயோ Vijay மேலேயோ தப்பு கிடையாது, மக்கள் மேலே தான் தப்பு.
மக்கள் மேல தான் தப்பு. ஓகே. தேங்க்ஸ்க்கா. பாக்குறீங்க.
இல்ல, விஜய்க்கு அந்த ப்ரெஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த கெப்பபிலிட்டி கிடையாது. விஜய்க்கு வந்துட்டு ஒரு ஒரு விஷயம், ஒரு கண்டென்ட் கொடுத்தா அதை மெமரைஸ் பண்ணி சினிமால சொல்ற மாதிரியான அந்த இதை தான் இருக்க தவிர, ஒரு ப்ரெஸ் வந்து ஃபேஸ் பண்றதுக்குன்னு ஒரு தனி ஸ்கில்ஸ் வேணும். நாலா பக்கமும் வந்து கேள்விகள் கேட்பாங்க, அந்த கேள்விகளை உள்வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லணும். அந்த திறமை சுத்தமாக இல்லை விஜய்க்கு, இல்லைன்றது தான் உண்மை. அப்படி இருந்தாலும் இன்னும் வந்து விஜய்க்கு வந்து பக்குவம் இல்லை. இல்லை என்னன்னா புதுசு புதுசா வந்துட்டு எப்பவுமே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கவர்மெண்ட் மாறி மாறி நடக்குது. யாராவது ஒரு புது ஆள் நல்லது பண்ண மாட்டாங்களா அப்படின்ட்டு ஒவ்வொரு தடவையும் நினைச்சு அப்படி கொண்டு அப்படி ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்படிதான் வந்துட்டு வந்து சீமான் வரும்போது ஏதோ ஒரு இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்தாங்க. அதுக்கப்புறமா கமலஹாசன் வந்தாரு. கமல் வந்தா சரி ஏதோ ஒன்று பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அவரு தான் வந்து என்ன பண்ணாரு, கடைசியா வந்து DMK போயிட்டாரு. கல அரசியல்ன்றது டோட்டலா வேற. கூட்டம் வரதை வச்சு வந்து நாம வந்து எதுவும் டிசைட் பண்ண முடியாது. இதை வந்துட்டு ஒரு கரெக்டான நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணி இதை இது பண்ணிருக்கலாம். ப்ரெஸ் மீட் வந்து கண்டிப்பா வந்து முக்கியமா அட்லீஸ்ட் இந்நேரம் வருத்தம் தெரிவிச்சு ஒரு அறிக்கையை வெளி வெளியிட்டுருக்கணும். இது இதை வந்துட்டு ரொம்ப துரதிருஷ்டவசமானது, நான் இதுக்காக மனம் வருந்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லியிருக்கணும். இதுக்கு முழுசா பொறுப்பேற்கணும். Vijay வந்து கண்டிப்பா முழுசா பொறுப்பேற்கணும். அரசும் இந்த இடத்துல உளவுத்துறை ஃபெயிலியர் ஆயிருக்கு. இதை வந்துட்டு முப்பத்தி ஒன்பது பேர் வந்து it's is not acceptable. ஒரு உயிர் போனாலும் அதுக்கான வேல்யூ வந்து ரொம்ப, அதுக்கே வந்து அரசு பதில் சொல்லணும். பட் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய துயரம், இது வந்து பெரிய Stampede. ஒரு முப்பத்தி ஒன்பது பேருங்கிறது குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க, பெண்கள் இதெல்லாம் இருக்கும்போது ரொம்ப வந்து மீளா துயரம் இது. ரொம்ப நம்ம மீடியாவை பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. Vijay வந்து இதை வந்து புரிஞ்சு ஒரு இதுவா நடந்துக்கணும். அதுவும் இல்லாம எல்லா கட்சியும் இந்த தடவை தாக்கி பேசியிருக்காரு. அதனால அவருக்கு யாரும் ஃபேவரா கூட வரமாட்டாங்க. அதனால இன்னும் வந்து அவருடைய இதுலயே கிளாரிட்டி இல்லை. இந்த பக்கம் வந்து சென்டர், இப்போ கமல் என்ன சொன்னாரோ அதே தான் இவரும் சொல்றாரு. நான் வந்து வலதுசாரியும் கிடையாது இடதுசாரியும் கிடையாது, சென்ட்ரிசம் அப்படின்னு சொல்லிட்டு மையம் சொல்லி கொண்டு வந்தாரு. ஏதாவது ஒண்ணுல தான் இருக்க முடியும். மையம் சொல்லி இருந்து இதுலயும் அதுலயும் அப்படின்லாம் பண்ண முடியாது. கடைசியா என்னாச்சு, க இறங்குனாரு எலெக்ஷன்ல, கடைசியா என்ன ஆனாரு, இது செட் ஆவான்னு சொல்லிட்டு திரும்ப இடதுசாரி பக்கமே போயிட்டு திராவிட அரசியலே போய் சேர்ந்துட்டாரு. ஸோ அதே தான் விஜயோட இது வந்துட்டு இன்னும் பக்குவம் இல்லை. இந்த இழப்பு வந்து உண்மையிலே ரொம்ப தீரா துயரம் இது. இதற்காக உண்மையிலே நம்ம இந்த நேரத்துல அரசியல் நம்ம பேசக்கூடாது இருந்தாலும் கூட இந்த நேரத்துல பட்டு Vijay இதுக்கப்புறமா வந்து கண்டிப்பா எந்த இது நிகழ்ச்சியும் வந்து கவர்மெண்ட் வந்து இதை ஒரு சாதகமாக வந்து கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கங்கிறது என்னோட இது. ஆனாலும் என்னன்னா நம்ம மக்கள் வந்து இப்போ ஒரு ஆவேசமா இருப்பாங்க, இன்னும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சோன்னா வேற ஒரு கண்டென்ட் கிடைச்சிரும், அதுல இது பண்ணி போயிடுவாங்க. இது வந்து மக்கள் தான் வந்து கரெக்டான ஆளை முடிவு பண்ணணும்.
Thanks sir.
Okay.
நான் Vijay வந்து இது சம்பந்தமா பிரஸ் யாரும் சந்திக்கல, நேரா போயும் பார்க்கல. அது வந்து ஒரு கண்ட
அவருக்குன்னு ஒரு உயிர் பயம் இருக்கும்ல. சப்போஸ் இந்த மாதிரி ஆகி போச்சு, அவர் போய் அந்த இடத்துல நிற்க முடியாது, எல்லாருக்கும் கோவம் வரதான் செய்யும்.
ம்.
அதனால தான் அவர் போயிருக்கலாம். ஏன்னா அவரும் அவரை காப்பாற்றிக்கணும்ல. இப்போ கட்சிக்காரங்க போகிறாங்கன்னா அவங்க ஜனங்க போய் பார்க்குறாங்க, ரைட்டு ஓகே. இப்போ இவர் சம்மந்தப்பட்டாலும் அங்கே போனாங்கன்னா கண்டிப்பாக அந்த உயிர் சேதம் ஏற்படும்.
ம்.
அந்த பயத்தினால கூட போயிருக்கலாம்ல.
ம்.
நான் தான் நினைக்கிறேன்.
கரெக்டான அணுகுமுறை இல்லைனாலும் அவர் மன வருத்தமாக இருக்கலாம்.
ம்.
அதுக்கு எதான என்ன சொல்யூஷன் யோசிக்கலாம்.
ம்.
அப்படி கூட இருக்கும், சொல்ல முடியாது.
ம். நான் பாதிக்கப்பட்ட மக்கள் அவர் தான் முதல்ல போய் பார்த்துருக்கணும்.
கண்டிப்பாக பார்த்துருக்கணும்.
ஆமா. அது ஒரு அது த- பண்ண தவறிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? விஜய்க்கு இன்னும் அரசியல் தெரியலன்ற மாதிரி இது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா எதிர்கட்சி தலைவர் போறாரு, முதல்வர் போறாரு, துணை முதல்வர் போறாரு, அமைச்சர்கள் போறாங்க, எல்லாருமே Karur ல இருக்கும் போது ம்.
அது இவங்களோட வேலை இல்லை. அது முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர்னா எந்த விபரமாக இருந்தாலும் ஸ்பாட்டுக்கு போய் தானே ஆகணும்.
ம். இல்ல, இது காரணமா இருந்த ஒரு வந்து இங்க இருந்து போயிட்டாரு. அ- அப்படி சொல்றேன் நான்.
அதை விட்டுட்டு ஓடிட்டாருன்றது சொல்ல முடியாது.
Vijay விஜய்னா அப்படி சொல்ல அது நான் சொல்லல. பட் அவர் நின்னு மக்களுக்காக மக்களை போய் பார்த்திருக்கணும் இல்லையா?
ஆமாம்மா, பார்த்துருக்கணும் பார்த்துருக்கணும் பார்த்துக்கணும்.
ம்.
அது என்ன சொல்யூஷன் அது பண்ணியிருக்கணும், போயிருக்கணும், பேசியிருக்கணும்.
பண்ணிருக்கணும். ம். ம்.
அதுக்கு இந்த டிவியில் வந்து நான் மன வருத்தத்துக்கு ஆளாயிட்டேன் அப்படின்றதெல்லாம் இது இல்லை. இதுவே பாக்கி பார்த்துருக்கணும், போயிருக்கணும்.
ம். ம்.
உங்கள் ஆளுங்களை கொண்டு அதை எல்லாத்தையும் செயல்படுத்தியிருக்கணும்.
ம்.
தப்பு தான், போயிருக்கணும்.